ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரே ஒரு ஓவரி தான் இருக்கு.
ஓவரி இருக்குது.
ஓவரி இருக்குன்னா ஸோ ஒரு ஓவரி வச்சு அவங்களால கருத்தரிக்க முடியுமா?
எங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, ஒரு வயசான தம்பதிகள் வந்தாங்க, குழந்தை இல்லைன்னு.
என்ன ஏஜ் இருக்கும் டாக்டர்?
44, அந்த பெண்ணுக்கு வயசு 44 அந்த மாதிரி வயசானவங்க கிராமத்துலேருந்து வந்திருந்தாங்க. வந்திருந்தப்போ செக்கப்பெல்லாம் பண்ணும்போது அந்த பெண்ணுக்கு வந்து பெரிய ஃபைப்ராய்டு டியூமர் இருந்தது. கட்டி கட்டி இருந்துட்டு அப்புறம் டாக்டர்ஸ் வந்து ஐயோ இவ்வளோ பெரிய கட்டி இருக்கே, கட்டி எடுக்கணும், கட்டி எடுக்கிறதுக்கு பதிலா மொத்தமாக அந்த யூட்ரஸே எடுத்துடலாம், இந்த வயசில் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு.
ஓ
ஆனால் அவங்க வந்தது குழந்தை இல்லைன்னு.
ஐயோ.
அதே மாதிரி ஒரு டிவி ஷோவில் வந்து ஒரு பெண்ணுக்கு 15 முறை அபார்ஷன் ஆன பெண், அவங்க வந்து ஒரு டிவி ஷோவில் அவங்க குஷ்பு அவங்களாம் வந்த ஷோ அது. அதில் வந்து இந்த மாதிரி கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இவங்க சரகேட்டு தான் போகணும் அப்படி இப்படின்லாம் டிபேட் எல்லாம் போயிட்டு இருந்தது. பின்பு அந்த பெண் இங்கே வந்து, அது எங்கள் ஃபைலோட அட்டையில் கூட இருக்கும், அந்த பெண் வந்து வந்த பிறகு 16வது முறையாக முதல்ல இருந்து முயற்சி பண்ணி அந்த பெண் ஒரு குழந்தையோடு போனாங்க இங்கேருந்து. பண்ண முடியும்.
இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சி இல்லை, இல்லைன்னா வந்து எனக்கு டைமும் இல்லை, எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட்லாம் போறதுக்கு என் ஹஸ்பண்டோட ஸ்பெர்ம் பிளஸ் ஒரு கருமுட்டையை டோனரோட எக்கை வச்சுக்கிட்டு நான் வந்து பெத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு பெண் ஆசைப்படுறான்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர் டாக்டர்? ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to YouTamil Paavai. இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமஸான டாக்டர் காமராஜ் தான். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மேடம்.
டாக்டர், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். எக்ஸ்க்ளூசிவாக லேடிஸ்க்காக என்னென்ன காம்ப்ளிகேட்டடான கேசஸ் இருக்கு பெண்கள் கருத்தரிக்க முடியாம போறதுக்கு. இப்போ ஒரு சில கேசஸ் பார்த்தீங்கன்னா வந்து கைவிட்டுருவாங்க நிறைய பேர், இல்லை இல்லை இது வந்து குழந்தையே பிறக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான விஷயங்கள் கூட உங்ககிட்டயும் உங்களோட மனைவி ஜெயராணி காமராஜ் கிட்டயும் அவங்க கிட்டயும் வந்தா சக்சஸ் ஆகி நிறைய விஷயங்கள் நாங்க பார்த்திருப்போம். சே ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரே ஒரு ஓவரி தான் இருக்கு.
ஓவரி இருக்குது,
ஓவரி இருக்குன்னா ஸோ ஒரு ஓவரி வச்சு அவங்களால கருத்தரிக்க முடியுமா?
கண்டிப்பாக கருத்தரிக்க முடியும். ஒரு ஓவரியில் கண்டிப்பாக கருத்தரிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு கண், ஒரு கிட்னி, ஒரு டெஸ்டிஸ், ஒரு ஓவரி வந்து போதும். இன்னொன்று வந்து ஸ்பேர் மாதிரி தான். ஸோ ஒரு ஓவரியே நார்மலாக ஃபங்க்ஷன் பண்ணும், அதுவே இயல்பாகவே கூட கருத்தரிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது.
ஓ
பொதுவாக 2 ஓவரி இருந்தால் ஆல்டர்னேட்டாக ஒரு மாதம் இந்த பக்கம் கருமுட்டை வெடிக்கும், ஒரு மாதம் அந்த பக்கம் வெடிக்கும். ஒரு ஓவரி தான் இருந்தால் ஒவ்வொரு மாதமும் அதிலிருந்து தான் எக் ரிலீஸ் ஆகணும். ரிசர்வ் வந்து பாதியாக குறைஞ்சிரும்.
ம்
இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு 13 வயசில் 7 லட்சம் 8 6-7 லட்சம் கருமுட்டைகள் இருக்கும். ஒரு ஓவரி தான் இருந்ததுன்னா அதில் பாதி தான் ரிசர்வ் இருக்கும்.
ஓ,
ஆனாலும் அதை வச்சும் பொதுவாக கருத்தரிக்க முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து 45 வயசு ஆயிடுச்சு, லேட் மேரேஜ் இல்லை ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கருமுட்டை தான் இருக்கு அப்படின்னா நீங்க இன்ஜெக்ஷன்ஸோ இல்லை டேப்லெட்ஸ் கொடுத்து அவங்களுக்கு கருமுட்டையை இன்க்ரீஸ் பண்ண முடியுமா?
இல்லை மேடம், ஒரு ஓவரி தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஒரு ஓவரி இருந்தால் கண்டிப்பாக பண்ண முடியும்.
ஆஹா, ஒரு ஓவர்.
அதுலேயும் IVF எல்லாம் பண்ண முடியும். அதில் நிறைய சினை முட்டைகள் இருக்கும், வளராமல் இருக்கும்.
ம்.
அது வந்து எவ்வளோ இருக்குன்றது இந்த AMH போன்ற ஹார்மோன் டெஸ்ட்லாம் எடுப்பாங்க. எடுக்கும்போது எவ்வளோ ஹார்மோன் இருக்குது, முட்டைகள் எவ்வளோ இருக்குன்றது தெரியும். அது நிறைய கேசஸ் இந்த மாதிரி ஆயிருக்கு. அதாவது எங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, ஒரு வயசான தம்பதிகள் வந்தாங்க, குழந்தை இல்லைன்னு.
என்ன ஏஜ் இருக்கும் டாக்டர்?
44, அந்த பெண்ணுக்கு வயசு 44 அந்த மாதிரி வயசானவங்க கிராமத்துலேருந்து வந்திருந்தாங்க. வந்திருந்தப்போ செக்கப்பெல்லாம் பண்ணும்போது அந்த பெண்ணுக்கு வந்து பெரிய ஃபைப்ராய்டு டியூமர் இருந்தது, கட்டி இருந்துட்டு அப்புறம் டாக்டர்ஸ் வந்து ஐயோ இவ்வளோ பெரிய கட்டி இருக்கே, கட்டி எடுக்கணும், கட்டி எடுக்கிறதுக்கு பதிலா மொத்தமாக அந்த யூட்ரஸே எடுத்துடலாம், இந்த வயசில் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு.
ஓ,
ஆனால் அவங்க வந்தது குழந்தை இல்லைன்னு.
ஐயோ,
ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா எல்லா மருந்துகள்லாம் கொடுத்துட்டு சரி இதை பற்றி பேசலாம், ஏன்னா பெரிய கட்டி இருக்குது, கட்டியோட கர்ப்பப்பையை விட பெரிய கட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 3-4 மாதம் மருந்துகள் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. மருந்துகள் பெண்ணுக்கு கருமுட்டை வளர்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தான கருமுட்டைகள். அப்புறம் கொஞ்ச நாள் அவங்க வரலை. திரும்ப அவங்க வந்தப்போது அந்த அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணும்போது உள்ள ஒரு கரு வளர்ந்துருந்தது. அவங்களுக்கு சந்தோஷம், ஏன்னா அந்த அவ்வளோ நாள் கருத்தரிக்கலை, இப்போ அவங்க கர்ப்பமாக இருக்கிறாங்க.
எப்படி டாக்டர் அது?
இந்த மாதிரியெல்லாம் நடக்கலாம், நிறைய மிராக்கிள்ஸ் இது நடக்க தான் செய்யும். ஏன்னா நீங்கள் மருந்துகள் கொடுத்துட்டு அவங்கள கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு அவங்க ஒரு பிரேக் எடுத்துக்கிறாங்க, இயல்பாக வீட்டில் தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாங்கன்னா இப்படி நடக்கலாம். அதே மாதிரி ஒரு டிவி ஷோவில் வந்து ஒரு பெண்ணுக்கு 15 முறை Abortion-ஆன பெண், அவங்க வந்து ஒரு டிவி ஷோவில் அவங்க குஷ்பு அவங்களாம் வந்த ஷோ அது. அதில் வந்து இந்த மாதிரி கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இவங்க சரகேட்டு தான் போகணும் அப்படி இப்படின்லாம் டிபேட் எல்லாம் போயிட்டு இருந்தது. பின்பு அந்த பெண் இங்கே வந்து, அது எங்கள் ஃபைலோட அட்டையில் கூட இருக்கும். அந்த பெண் வந்து வந்த பிறகு 16வது முறையாக முதல்ல முயற்சி பண்ணி அந்த பெண் ஒரு குழந்தையோடு போனாங்க இங்கேருந்து.
வாவ்.
அது வந்து ப்ரிஷியஸ் பேபி, ஏன்னா 15 முறை அபார்ஷன் ஆனாலும் திரும்ப அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அந்த ரொம்ப கவனமாக ஹை ரிஸ்க் ப்ரெக்னென்சின்னு சொல்லி கவனமான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அப்புறம் அவங்க குழந்தையோடு போனாங்க. அது எல்லா பத்திரிகையிலையும் வந்தது, பெரிய நியூஸாக பத்திரிகையில் வந்தது.
ஓ,
எங்கள் ஃபைல்லையும் அவனுடைய பின்பக்க அட்டையில் அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. 16வது முறை கருத்தரித்து குழந்தையோட போன பெண். அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்து ஒரு இளம் பெண், அவங்க வந்து வேறு கருவாகி டெலிவரியின் போது அந்த கர்ப்பப்பை எடுக்க வேண்டியதாச்சு, குழந்தையும் இறந்துச்சு. எமர்ஜென்சி அங்கே வேறு ஒரு ஹாஸ்பிட்டல் எங்கேயோ. அப்போ கர்ப்பப்பையும் எடுத்துட்டாங்க, குழந்தையும் இல்லை. அப்படி வந்தாங்க. அப்போ என்ன பண்ணலான்னா, அவங்க அம்மா, இப்போ அதெல்லாம் சிக்கல், இந்த சட்டங்கள் மாறிடுச்சு. இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் அவங்க அம்மா வந்து சரகேட்டாக வச்சு, ஏன்னா அது ஈஸி, இவங்க நிறைய செலவு பண்ண வேண்டியதில்லை.
ம்.
ஸோ பெண்ணினுடைய கருமுட்டை கணவரோட கருவை விந்தையும் சேர்த்து கருவாக்கி அந்த பெண்ணினுடைய தாயினுடைய கர்ப்பப்பையில் வச்சு, அவங்க வயசானவங்க, 55-60 வயசுக்கிட்ட இருக்கவங்க, அவங்க கர்ப்பப்பையில் வச்சு அவங்க ஒரு டெலிவரி பண்ணி குழந்தையோட அந்த தம்பதிகள் போனாங்க.
அப்பா,
இதுவும் எல்லா பத்திரிகையிலும் வந்தது. அதை தவிர 60 வயதான பெண்கள் இப்போ அதெல்லாம் பண்ண முடியாது. இப்போ சட்டம் மாறிடுச்சு. இந்த புது சட்டங்கள்லாம் வந்த பிறகு அதை பண்ண முடியாது. 2005-10க்கெல்லாம் 50-60 வயதான பெண்கள் ஒரு கிட்ட நிறைய பேர், அப்போ தான் அந்த இக்ஸி போன்ற ப்ரொசீஜர்லாம் வந்தது. நிறைய பேர் அவங்க காலகட்டத்தில் இந்த நவீன டெக்னாலஜி இல்லாதனால குழந்தை இல்லாமல் இருந்தவங்கலாம் திரும்ப கொஞ்சம் வயசான பிறகு வந்து கருத்தரித்து குழந்தையோடு போனவங்க நிறைய இருக்கிறாங்க. அந்த மாதிரியாக நிறைய ஒரு ரெக்கார்ட்ஸ் இருக்குது.
அப்போ ஒரு ஓவரியில கட்டாயமா நீங்க குழந்தை பெத்துக்கலாம்னு சொல்றீங்க. சரி, இப்ப 45 வயசு ஆனாலும் ஒரு பெண்ணுக்கு வந்து குழந்தை பெத்துக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா நீங்க அதுக்கு தகுந்த மருந்து, இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த ஓவுலேஷன் நல்லா டெவலப் பண்ணி நீங்க வந்து கட்டாயமா வந்து IVF மூலமா குழந்தை பெத்துக்கலாம்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக வாய்ப்பு நிறைய இருக்குது, வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஓ
அது அந்த ஹார்மோன்ஸு மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கணும்.
ம்.
இப்போ வந்து என்ன சிக்கல்னா, முன்ன இந்த சிக்கலே இல்லாமல் இருந்தது. கருமுட்டை தானம், அதே மாதிரி சரகேட் மதர் போன்ற பிரச்சனைகள்லாம் அப்போ ரொம்ப இல்லை. சட்டங்கள் அப்படி கடுமையாக இல்லை, எளிமையாக இருந்தது, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ வந்து சரகசி, அந்த ஒரு பெண்ணுக்கு கர்ப்பப்பையே இல்லை, வாடகை தேவை வேணும்னா அவங்க சொந்தத்தில் தான் இருக்கணும். அதை தவிர கோர்ட்டுக்கு ஒரு அஃபிடவிட் போட்டு அது பர்மிஷன்லாம் வாங்கணுன்ற மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது. இதில் என்ன உண்மையில் பிரச்சனை அப்படின்னா, 2500ல் ஒரு பெண் வந்து கர்ப்பப்பையே இல்லாமல் பிறப்பாங்க. அந்த பெண்ணுக்கு கர்ப்பப்பை இருக்காது, பெண் உறுப்பும் பாதி தான் வளர்ந்துருக்கும். இவங்களுக்கு வந்து குழந்தை பேர் பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இவங்களுக்கு வந்து சரகேட் மதர்னு சொல்லக்கூடிய வாடகை தாய் மூலமாக தான் இவங்க குழந்தை பெற்றுக்கணும். இவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி கருமுட்டை தானமாக வாங்குறதுலேயும் இப்போ உண்மையில் பிரச்சனைகள் இருக்குது, சட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் அவங்க சால்வ் பண்ணிவிட்டு பர்மிஷன் எல்லாம் வாங்கிட்டு தான் அதை பண்ண முடியும், எளிமையாக பண்ண முடியாது.
இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சி இல்லை, இல்லைன்னா வந்து எனக்கு டைமும் இல்லை, எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட்லாம் போகிறதுக்கு, என் ஹஸ்பண்டோட ஸ்பெர்ம் ப்ளஸ் ஒரு கருமுட்டையை டோனரோட எக்கை வச்சுக்கிட்டு நான் வந்து பெற்றுக்கிறேன் அப்படின்னு ஒரு பெண் ஆசைப்படுறான்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர் டாக்டர்?
இல்லை, அது இப்போது வந்து கிட்டத்தட்ட அது சாத்தியம் இல்லை. ஏன்னா உங்கள் சொந்தத்தில் யாராவது கருவை சுமக்கிறதுக்கு வரணும்.
இல்ல கரு முட்டை வேணும்னா
கருமுட்டை வெளியேருந்து வாங்கி நீங்கள் வச்சுக்கணுன்னு அதுக்கும் பர்மிஷன் வாங்கணும். அந்த சினை முட்டை அதை கமிட்டிஸ் வச்சுருக்கிறாங்க.
யார்கிட்ட?
ஏஆர்டி ரெகுலேஷன்ஸ் போர்டு கமிட்டிஸ் எல்லாம் இருக்குது. அந்த கமிட்டிஸ் இருக்கும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வச்சுருக்கணும். அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் அந்த கருமுட்டை தானம் இது எல்லாமே அப்ளை பண்ணி வாங்கலாம்.
அதுக்கு எத்தனை நாள் ஆகும்? இல்ல ஆக்சுவலா அந்த மாதிரி ரெனோவ்டு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா இப்போ நீங்களே வந்து அதெல்லாம் பண்ண மாட்டீங்களா டாக்டர்?
பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கே அந்த டீம் இருப்பாங்க, அதுக்கான எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது,
ஸோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம்.
பண்ண முடியும். அது சட்டத்திற்கு உட்பட்டு பண்ணணும், பர்மிஷன் வாங்கி பண்ணணும்.
அதுக்கு அதான் லீகலா அதுவும் வந்துட்டு அப்போ வந்து செலவுகள் அதிகமாகுமா டாக்டர்?
செலவு அதிகமாக இருக்காது, செலவு அதே தான். இந்த டைம் ஆகும், அந்த அப்ளை பண்ணி அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி அதை பண்ணணும்.
ஓ,
முன்னால் இப்படி இல்லாமல் இருந்தது. 2018கள்லாம் இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருந்தது, ஈஸியாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சட்டங்கள் கொஞ்சம் டைட்டான பிறகு இந்த ப்ரொசீஜரெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் எல்லோரும் அதை செய்ய முடியும்.
அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து கர்ப்பப்பை ஸ்ட்ராங்கா இருக்கணும், கருமுட்டைகள் நல்லா இருக்கணும். அதுவும் இப்போ நீங்க சொல்ற மாதிரி சில பேருக்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஓவரிஸ் தான் இருக்கு அப்படின்ற போது அதை பேணி காக்கிறதுக்கு ஏதாவது ஃபுட்ஸ் இருக்கா டாக்டர்?
பொதுவாக பாய்சன்ஸ் எடுக்கக்கூடாது. ஆல்கஹால், ஸ்மோக்கிங், போதைப் பொருட்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இது நமக்கு நீண்ட நாள் வாழ்கிறதுக்கே அது முக்கியம். அதே மாதிரி விந்தணுக்கள், சினை முட்டை இதெல்லாம் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காகவாவது இந்த பழக்கங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இப்போ வெளிநாடுகளெல்லாம் பெண்கள் மது அருந்துறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது
என்ன டாக்டர், நம்ம ஊர்லயே ஈஸி ஆயிடுச்சு, நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டீங்களே டாக்டர்.
அதனால் இந்த பழக்கங்கள் இருக்கக்கூடாது. இந்த டாக்ஸின்ஸ் வந்து பாதிக்கும் ஒன்று. இரண்டாவது, அவங்க ஒரு நல்ல ஹெல்த்தியான பாடி வச்சுக்கணும். இப்போ டயபெட்டிஸ் இருக்குது, பிபி இருக்குது, வேறு ஏதாவது நோய்கள் இருந்ததுன்னா நல்ல கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். உடல் எடை கூடாமல் பார்த்துக்கணும். நல்ல காய்கறிகள், பழங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்ஸ் எடுத்துக்கிறது, அனீமியா இல்லாமல் அந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியான பாடியோடு அவங்க இருந்தாங்கன்னாலே போதும், வேறு எதுவும் தேவையில்லை. ஸ்பெசிஃபிக் உணவுகள்னு ஒன்றும் இல்லை.
ஆக்சுவலா பிளட் அதை ஒழுங்கா பார்த்துக்கிட்டாலே போதும் இல்லை டாக்டர்?
பிளட் நல்லா இருக்கும், அனீமியா இல்லாமல் நல்லா வச்சுக்கணும். டாக்ஸின்ஸ் எதுவும் எடுத்துக்கக்கூடாது. புகையிலை, மற்ற இந்த புகையிலை போடுறது போன்ற பல்வேறு டாக்ஸின்ஸ் நம்ம எந்த வகையிலும் எடுத்துக்காமல் இருந்துக்கணும். மற்றபடி நோய்கள் ஏதாவது இருந்தால் நல்ல கண்ட்ரோல் வச்சுக்கணும், அது இருந்தாலே போதும்.
ஸோ கருமுட்டை, அதாவது கருமுட்டை மற்றும் ஓவரிஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து ரொம்ப எலாபரேட்டா பேசுனீங்க டாக்டர். நன்றி.
நன்றி.